வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம திருப்பாவை பாடலோட இருபத்தி நான்காவது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். அன்றிவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமன அவதாரத்துல உலகை அளந்த உன் திருவடிகளுக்கு நமஸ்காரம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராம அவதாரத்துல சீதையை மீட்பதற்காக இலங்கையை வென்றெடுத்த வலிமை படைத்த உன் தோள்களுக்கு நமஸ்காரம். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. நீ குழந்தை கண்ணனாக இருந்தபோது சக்கர வடிவில் வந்த அரக்கனை மிதித்து அழித்தாயே, அத்தகைய உன் புகழுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாங்க. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. வத்ச கபிதாசூரர்களை வதம் செய்யும் போது உன் ஒரு பாதத்தை பூமியில் ஊன்றி மறு பாதத்தை உயர்த்தி நின்று எங்களுக்கு திருப்பாத தரிசனம் தந்தாயே, அந்த பாதத்துக்கு நமஸ்காரம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து நின்று எங்களை பெருமழையிலிருந்து காத்தாயே, அத்தகைய உன் இரக்க குணத்துக்கு நமஸ்காரம். பகைவர்களை வென்று அழிக்கும் உன் கூர்மையான ஆயுதங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு பாடுறாங்க. என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். நாங்கள் எல்லா காலத்திலும் உன் அடியார்கள், உன்னையே துதித்து நிற்பவர்கள். இன்று உன்னை நாடி வந்துள்ளோம், எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றாங்க. பெரியாழ்வார் கண்ணனை குழந்தையாகவே பாவித்தார். எனவே பல்லாண்டு என்று அவனை வாழ்த்துகிறார். ஆண்டாள் கண்ணனை வரம் தரும் நாயகனாக பார்க்கிறாள். எனவே அவனை போற்றி பாடுகிறாள். இந்த பாசுரத்தை பெரியாழ்வார் பாடிய பல்லாண்டுக்கு இணையானது அப்படின்னு பெரியோர் சொல்றாங்க. மேலும் இந்த பாசுரத்தை போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கழல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி அப்படின்னு ஆறு தடவை போற்றுவது நாக்குக்கு அறுசுவை தருவதாக அமைந்திருக்கு என்பது உரையாசிரியர்களோட கூற்று. இந்த பாடல்ல முதல் வரியில மட்டும் பகவானோடைய திருவடிகளுக்கு போற்றி சொல்கிறாள் ஆண்டாள். ஆனா கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம்னா முதல் நான்கு வரிகளுமே திருவடி தரிசனம் பற்றியதுதான். இரண்டாம் அடி சென்ற திருவடி பற்றி பேசுது. மூன்றாம் அடி உதைத்த திருவடியும் நாலாம் அடி நின்ற திருவடியும் பாடுகின்றன. அடுத்த இரண்டு வரிகளும் அபயஹஸ்தம் குறித்தவை. கடைசி வரியில இரங்கேலோர் எம்பாவா என்ற வரதஹஸ்தத்தையும் போற்றுகிறாள். எனவே போற்றி பாசுரம் என்று அறியப்படும் இந்த பாசுரத்தை கரசரண கீதம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏத்தி பறை கொள்வான் அப்படின்னா ஏத்துதல் என்றால் போற்றுதல், வழுத்துதல், வணங்கி வழிபடுதல் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். பறை கொள்வான் அப்படின்னா வரம் பெற்றுக்கொள்வோன் அப்படின்றது பொருள். வழிபாடு என்பது ஜீவன் செய்ய வேண்டியது, அனுகிரகம் செய்ய வேண்டியது அவன் பாடு. ஆனால் பரமாத்மாவால் தூய பக்தியுடன் வேண்டுவோருக்கு வரம் தராமல் இருக்கவே முடியாது. எனவே வரம் கிடைப்பது என்பது வழிபாட்டின் விளைவு. இதை குறிப்பதற்காகவே இந்த இடத்துல ஏத்தி பறை கொள்வான் அப்படின்னு சொல்கிறாள் ஆண்டாள். பறை கொள்வது என்பது ஏத்துதலின் துணை நிகழ்வு என்பது இந்த வரியில தொக்கி நிற்குது. அதை விட பெரிய சிறப்பு இவள் வேண்டும் பறை. ஆம், அதுவும் ஏத்துதல் தான். உன்னை மட்டுமே நினைக்க வேண்டும், உனக்கு மட்டுமே சேவை புரிய வேண்டும் என்பதுதான் இவள் யாசிக்கும் வரம். அதாவது ஆண்டாளின் நோக்கமாகிய வரமும் அதற்கு அவள் கை கொள்ளும் வழிமுறையாகிய ஏத்துதலும் ஒன்றே. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.